கற்பனை, தன்னம்பிக்கை ரெண்டுக்குமே அதிபதி இந்த ரிஷபம் தான். தேவாரம் திருவாசகம் பாடி நட திறப்பாங்க. எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் ஏதாச்சும் ஒரு கற்பனை பண்ணி கரெக்டா மைண்டை வச்சு கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணி ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா ரிஷபராசி கண்டிப்பா அது நடக்கும். கற்பனவாதி, எல்லா கலைகளையுமே விரும்பக்கூடிய நபர்கள், கொஞ்சம் உணர்ச்சி வச அதிகமா போடுவாங்க. சந்திரன் அங்கே உச்சமாகறால ரெட்ட குணம் மனசுல இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கணும். எட்டாம் இடத்துல இருந்து அவர் ரெண்டாம் பார்வையாக குரு பகவான அந்த ஒரு அந்த வீடு கொடுத்த அதிபதியை பாக்குறாரு பாருங்க. எல்லாருமே இது எட்டாம் இடத்துல போனா கெட்டதை மட்டும் யோசிக்காதீங்க, தயவு செய்து. இங்க நல்லது நிறைய விஷயம் இருக்கு தெரியுமா? விரையாதிபதியான செவ்வாயோட சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக இங்க ஒரு பிரச்சனை, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கத்துல ஏதோ ஒரு வருமானத்துல பொருளாதார ரொம்ப கஷ்டத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா ரிஷபராசி தள்ளப்பட்டிருப்பாங்க. அரசாங்கம் மூலமாக திடீர்னு ஒரு யோகங்கள் வரலாம். அது என்ன வேணா எடுத்துக்கலாம். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மார்கழி மாத பலன். எப்படி மார்கழி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? எல்லாருமே இந்த மாசத்தை கண்டிப்பா எல்லாம் இறைவனுக்காக ஒதுக்கிடுவாங்க. இந்த மாசம் இந்த மாசம் எந்த ஒரு சுபகாரியமும் இந்த மாசம் நடக்காது. அடுத்த மாசம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசனை உள்ள மாசம். கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம். இந்த மாசத்துல ஒரு அதிசயம் இருக்கு, எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் நாலு கிரகம் ஒரே இடத்துல நிற்கும். கால புருஷனுக்கு சூரிய பகவானோட வீடு, அதுவும் தனுசு ராசியில இருந்து குருவை எல்லாருமே பார்ப்பாங்க. இது எப்படிப்பட்ட யோகத்தை பனிரெண்டு ராசியும் கொடுக்க போகுது. வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல என்ன விசேஷம் தெரியுங்களா? ஆஞ்சநேயர் பகவானுடைய ஜெயந்தி ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மாசத்துல. அடுத்து சொர்க்க வாசல் வைகுண்ட ஏகாதசிம்பாங்க, பெருமாளுக்கு உகந்தது இந்த கால மாசம். இதுதான் இறைவனுக்கு உகந்த மாசம். எல்லா கோயிலையும் தேவாரம் திருவாசகம் பாடி நட திறப்பாங்க. எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். ஏன்னா இறைவன் கண் விழித்து இந்த மாசத்துல மட்டும்தான் பார்ப்பார். தூங்கி எந்திரிக்கக்கூடிய மாசம் தான் மார்கழி மாசம். ஏன்னா இறைவனுக்கு இரவு பொழுது முடிஞ்சிட்டு இப்ப பகல் பொழுது வரப்போகுது. அதனால இந்த மாசம் எல்லாருமே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு அடுத்த மாசம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாருமே பார்த்துக்குங்க. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த நாலு கிரக கூட்டணி என்ன யோகத்தை கொடுக்க போகுது? அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் ரிஷப ராசி. எப்போதுமே சரி, ரிஷப ராசிங்கிறது இது இரண்டாவது ராசி அவர். அந்த ராசி அதிபதி அதிபதி பாருங்க, சுக்கிர பகவான் வர்றார்.
அப்ப எப்போதுமே சுக்கிரன் என்ன ஆசைகள், எப்படி இந்த ரிஷபராசியில பிறந்தா ஆசைகள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கண்டிப்பா சொல்லலாம். ஆசைனா என்ன ஆசை? லைஃப்ல நம்ம பெரிய அளவுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசைகள் நிறைய தூண்டும் ரிஷபம். அது மட்டும் இல்லைங்க, நிறைய கற்பனை பயங்கரமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. இவங்களுடைய கற்பனை அது நிஜமாவே நடக்கும் தெரியுங்களா? ஏதாச்சும் ஒரு கற்பனை பண்ணி கரெக்டா மைண்டை வச்சு கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணி ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா ரிஷபராசி கண்டிப்பா அது நடக்கும். கற்பனவாதி, எல்லா கலைகளையுமே விரும்பக்கூடிய நபர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வச அதிகமா போடுவாங்க. சந்திரன் அங்கே உச்சமாகறால ரெட்ட குணம் மனசுல இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லாமே ரிஷபராசி ஒரு பிடிவாத குணம் சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. ஒரு சில பேர்கிட்ட பாருங்க இரட்டை குணம் இருக்கும், அந்த பதஷ்ட குணம் இருக்கு பாத்தீங்களா? என்னையா முந்திரி கூட மாதிரி முந்திக்கிட்டே ஓடுற எல்லா விஷயத்திலையும் இருப்பாங்க. அது மாதிரிதான் ரிஷபம். ஆனா எந்த வினை எந்த ஒரு விஷயம் ஆணித்தனமா முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து இறங்க மாட்டாங்க. அந்த விஷயத்த முடிக்கணும்னா முடிக்கணும். இதுதான் ரிஷபம். தன்னம்பிக்கை தாங்க இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. கற்பனை, தன்னம்பிக்கை ரெண்டுக்குமே அதிபதி இந்த ரிஷபம் தான். நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் நிறைய இருக்கும் இவங்கள்ட்ட. நீங்க போட்டி போட்டு உழைச்சு பாருங்க, இவங்கள மாதிரி உழைப்புல யாருமே இவங்களை மீட் பண்ணி போக முடியாது. அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுவாங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் உள்ள இறங்கி செய்யக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி தான். அவருடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன், இறைவன் உங்கள் ராசியை கண் விழித்து பார்க்கக்கூடிய மாசம் தாங்க மார்கழி மாசம். எல்லாரும் இந்த மாசத்தை சும்மா சிம்பிளா எடுத்துறாங்க. தயவு செய்து இந்த மாசத்தை சிம்பிளா நினைக்காதீங்க. இந்த மாசம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு நாள்னா இந்த மார்கழி மாசம் மட்டும்தான். ஏன்னா கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஒம்ப இந்த மார்கழி மாசம் சொல்றாங்க. அதனாலதான் இறைவன் கண் விழித்து பார்க்கிறார். ஒன்பதாம் நம்ம செய்யக்கூடிய பாக்கியம்னு சொல்லுவாங்க. திரிகோண ஸ்தானத்துல ஒன்பதாம் இடம்பாங்க. அப்ப இறைவன் நம்மளை பார்க்கக்கூடிய விஷயம், இறைவனால நமக்கு நல்ல நல்ல விஷயம் நடக்கக்கூடிய காலம். இந்த மாசமே நிறைய பேர் முடிவு பண்ணிடுவாங்க, நம்ம இது பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னா. மார்கழி மாசமே எல்லாருமே அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துப்பாங்க, தை மாசம் என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மாசத்தை எல்லாருமே மிஸ் பண்ணிடக்கூடாதுக்காண்டி தான் இந்த வீடியோ நான் கொடுக்குறோம் அம்மன் அருள்ல. இது ஒரு முக்கியமான தருணங்க. நீங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த மாசத்துல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் எப்படி இருக்கும் நம்ம பார்ப்போம். இப்ப எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து இரண்டாம் இடத்துல கேந்திரத்துல கேந்திர யோகத்துல குரு ரெண்டாம் இடத்துல, அடுத்து நாலாம் இடத்துல அவரும் கேந்திர ஸ்தானத்துல கேது பகவான் சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா எட்டாம் இடத்துல பாருங்களேன். ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் அறிவுக்காரகன் புதன் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் எல்லாமே சேர்ந்து இருக்கு பாரு தனுசு ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகு பகவான், பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுதான் கிரகத்தோட அமைப்பு. இதுல ரெண்டு கிரக பயிற்சி, ஒண்ணு கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சியாகி அவரும் எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அடுத்து சுக்கிரன் ஐந்தாம் மாதத்துல மார்கழி மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவரும் பயிற்சியாகி போயிடுவாரு. இதுல என்ன பாத்தீங்கன்னா ஒரு ராசி அதிபதியான சுக்கிர பகவான் இதுக்கு முன்னாடி உங்க ராசியை பார்த்தாரு. இப்ப எட்டாம் இடத்துல சூரிய பகவானை சேர்ந்து நாலாம் வீட்டு அதிபதி சேர்ந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி சேர்ந்து பஞ்சமாதிபதி சேர்ந்து ஏழாம் வீட்டு அதிபதி சேர்ந்து ஒரே இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல நிக்கிறார்.
எட்டாம் இடத்துல இருந்து அவர் ரெண்டாம் பார்வையாக குரு பகவான அந்த ஒரு அந்த வீடு கொடுத்த அதிபதியை பாக்குறாரு பாருங்க. எல்லாருமே இது எட்டாம் இடத்துல போனா கெட்டதை மட்டும் யோசிக்காதீங்க, தயவு செய்து. இங்க நல்லது நிறைய விஷயம் இருக்கு தெரியுமா? புதன் பகவான் குருவுடைய வீட்டுல, நல்லா தெரிஞ்சுக்கணும். புதன் பகவான் குருவோட வீட்டுல, குரு பகவான் புதன் வீட்டுல பரிவர்த்தனை யோகம் வாங்கிறதுக்கு பேர். எப்ப மார்கழி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எங்க வேணாலும் நீங்க எடுத்துக்கங்க, நீங்க தான் ராஜா. ஏன் ராஜாங்கிறீங்க? என்ன காரணம்? ராஜ கிரகமான சூரிய பகவானை சேர்ந்து இருந்தா நீங்க ராஜா தான். அப்ப நீங்க ராஜா இல்லாம இருக்க முடியுமா? உங்களால முடியுங்க, ரிஷபத்தினால முடியும். ஏன் நம்ம பயப்படணும்? நீங்க மார்கழி மாசம் கண்டிப்பா சொல்றேன், உங்களை எதுலையுமே பயந்து ஒதுங்காதீங்க. உங்களை ஜெயிக்க முடிங்கிற தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். ரிஷபம் பெரிய ஆளு. யார் தாங்க பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாருக்குமே கர்மா இருக்குதுங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும்? பரிகாரம் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான், ரிஷிகள் நிறைய பரிகாரம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரம் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி அடிச்சோம்னா கண்டிப்பா நெத்தியிலே அடிக்கலாம். பத்துல பாவி கிரகம், ஒரு பத்துல ஒரு பாவி இருந்தா நல்லது நடக்குமாங்க. அதனால சொல்றேன், ராகு சுயசாரம் வாங்கி நிற்கிறாரு. கேந்திர யோகத்துல கேது நாலாம் இடத்துல, கேந்திரத்துல ராகு கேது இருக்குது. அடுத்து ரெண்டாம் இடத்துலயும் குரு பகவான் நிற்கிறார். எதுக்கும் பயப்படாதீங்க. குருவுடைய பார்வை சுக்கிரன் மேல பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப யார் ஜாதத்துல குரு சுக்கிரன் நல்லா யோகம், செம்மையான யோகம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடம்பு ஆரோக்கியம், மருத்துவமனைக்கு போகாத ஆளே இல்லை. நீங்க ரிஷபராசியா இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா எழுதியே கொடுப்பேன். மருத்துவ செலவு நீங்க கண்டிப்பா ஆல்ரெடி நடந்திருக்கும். கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை, தாய் மாமா உறவுல ஒரு மன வருத்தங்கள், திருமண கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரியான தடைகள், படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மைகள், தொழில்ல ஒரு தடங்கள், அதே மாதிரி உத்தியோகத்துல ஒரு சரியான ஒரு மேல் அதிகாரிட்ட ஒரு பிரச்சனைகள். என்னை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகத்துல சில பேர், ஏன்னா விரையாதிபதியான செவ்வாயோட சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக இங்க ஒரு பிரச்சனை, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கத்துல ஏதோ ஒரு வருமானத்துல பொருளாதார ரொம்ப கஷ்டத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா ரிஷபராசி தள்ளப்பட்டிருப்பாங்க. கண்டிப்பா இருந்திருக்கும். கேட்டு பாருங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி. ஏன் இப்ப நிறைய நல்ல விஷயம் நடக்குது தெரியுமா? எல்லா கிரகமே ஒன்னா கூடி எட்டாம் இடத்துல இருந்து நேரா குரு பகவானை பார்க்கும் பொழுது யாருடைய சுய ஜாதகத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு இருக்கும், நீங்க ஜாதகத்தை எடுத்து இந்த மாசம் கண்டிப்பா மார்கழி மாசம் எடுத்து பாத்துக்குங்க. யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரான யோகம் இருக்கு, காத்திருக்கு, பாத்துக்குங்க. நான் சொல்றது வருமானத்துல, குடும்பத்துல நிம்மதி. நிம்மதி இருந்தா போதும்ல உங்களுக்கு.
நிம்மதி இருந்தா எல்லாமே தேடி வரும்ல, அதுதான் இந்த மாசத்துல இருக்குது. எனக்கு நிம்மதியான ஒரு விஷயம் கிடைக்கணுங்க, கண்டிப்பா இந்த மாசம் இருக்குது. வருமான பொருளாதாரம் செம்மையான யோகத்தை கொடுப்பாரு. நீங்க ஓப்பனா சொல்றேன், நகையோ வீடோ இடமோ ஏதோ ஒரு பொருளோ நீங்க வாங்கலாம் என்னன்னு கேளுங்க. இந்த மாசம் மட்டும் கண்டிப்பா நீங்க வாங்குவீங்க பாருங்க. அதுக்கான பிளானை போடுவீங்க பாருங்க. இந்த சரி அடுத்த மாசம் நம்ம வீடு கட்டலாங்க, இடம் வாங்கலாங்க, வெளிநாடு போலாங்க, வெளியூர்ல வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாங்க, ஏதோ ஒரு செலவு பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் உங்க மனசுக்குள்ள இப்ப ஓடி இருக்கணும். இது இந்த மாசத்துல பிளான் பண்ணி தை மாசத்துல நடக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம். உங்களுடைய சொத்துக்களை நான் ஓப்பனா சொல்றேன், சொத்துக்களை எத்தனை பேருக்கு வில்லங்க இருக்கு தெரியுமா? பூர்வீக சொத்துல சொல்றேன், உங்களுடைய இடத்துல சரி, பக்கத்து வீட்லயும் சரி, சொத்துலையும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை வில்லங்கத்தை நீங்க பாத்தீங்களா? கேட்டு பாருங்க. ஆமா பாரு, ஏதோ ஒரு தடங்கள் இருந்துச்சுங்க. வண்டி கெட்டு போச்சு, வாகனம் கெட்டு போச்சு, இடத்துல பிரச்சனை, பூமியில ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இந்த பிரச்சனை இப்ப சால்வாக அரசாங்கம் மூலமாக திடீர்னு ஒரு யோகங்கள் வரலாம். அது என்ன வேணா எடுத்துக்கலாம். அது இடமா இருக்கலாம், வீடா இருக்கலாம், வண்டியா இருக்கலாம், வாகனம் இருக்கலாம், இல்ல வேலை உத்தியோகத்துல திடீர்னு ஒரு பதவி உயர்வு வரலாம். இது எல்லாமே இந்த மாசத்துல இருக்குது. எப்படி வேலை உத்தியோகத்துல இப்போ ஒரு மிக பெரிய உச்ச கட்டத்துக்கு நீங்க போப் போறீங்க. வெளிநாட்டுல, குறிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், மார்கழி மாதத்தை பத்தி யோசிக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். வெளிநாட்டுல விசா பிரச்சனை சரியாகும். வெளிநாட்டுல படிக்கிறவங்க அங்கேயே வேலை கிடைக்கும். இது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு ரிஷபராசிக்கு. பயணங்கள் மூலம் காசு பணத்தை பார்க்கலாம். ஒரு அலைச்சலை கொடுத்து காசு வரலாம். திடீர்னு லாட்ரி யோகம் அடிக்கலாம். எனக்கு எடுத்தோன்னு ஓப்பனா சொல்றேன், லாட்ரி கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிக்கும் உங்களுக்கு இந்த மாசம் மட்டும். ஏன்னா எல்லா கிரகம் ஒண்ணு கூடி இருக்கு. அப்ப ஜாதகத்துல உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு பார்த்து கண்டிப்பா யோகத்தை எடுத்து பாருங்க. மார்கழி மாசம் அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு நல்லா இருக்கும், விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு அடிங்க, செம்ம அடி அடிக்கலாம் நம்ம தொழில். வெளிநாடு வெளியூர்ல சூப்பரான யோகம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவ சொல்றையும் படிக்கக்கூடிய மாணவ மொழியும் படிப்பு கல்வியை எக்கார்த்தம் கூட தடை இருக்காது. ஒரு குழப்பம் மட்டும் இருக்கும், ஆனா நல்லா இருக்கும் படிப்பு கல்வியில. கமிஷன் வியாபாரம், அடுத்ததுக்கு share marketing, real estate business, இதெல்லாமே இரும்பு சார்ந்த வேலை, கற்பனை சார்ந்த ஒரு கலைத்துறை, இதெல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. ரிஷபத்துல நிறைய உணவு சார்ந்த துறை எல்லாமே பக்காவா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் கொடுப்போம். முதல் நட்சத்திரம் என்ன வரும்? கார்த்திகை நட்சத்திர பலன். எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, எதுலையுமே சரி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, குடும்பம் குடும்பம் ஃபேமிலி, தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய குணங்களை நிறைய இருக்குங்க. பிடிச்சதே கார்த்திகை நட்சத்திரம் தான். இதுக்கு முன்னாடி ரொம்ப பிரச்சனை சந்திச்சிட்டாங்க. வருமானத்துல, காசு பணத்துல, இன்கம்ல, பொருளாதாரத்துல, கணவன் மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம், தடங்கள், தாமதம் எல்லாமே பாத்தீங்களா?
இருந்திருக்கணுமே, கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா இனிமே இருக்காது. வெளிநாடு, வெளியூர், ஒரு இடமாற்றம், வீடு கட்டுறது, ஏதாச்சும் ஒரு சுப செலவு பண்றது எல்லாமே இந்த மார்கழி மாசம் பேசி வைங்க. கண்டிப்பா தை மாசம் உங்களுக்கு நடக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால ஒரு அலைச்சல், ஒரு குழப்பம் இருக்கும். ஆனா நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போட தவிர்க்கணும். இந்த மாசம் மட்டும் பார்த்துக்கணும். கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்த கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தான் கார்த்திகை நட்சத்திரம் தான். அடுத்த ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், ஒரு பாசமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் நிறைய ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா அடைய போறீங்க. ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா கற்பனை, கலை, இசை எல்லாமே சூப்பரா இருக்குங்க. உணவுனா சூப்பரா சமைப்பாங்க. சமையல் கலை, எல்லா கலைத்துறையும் சூப்பரா இருக்கும். இனிமே நல்ல ஒரு மாற்றம் வருது. ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்போ சுப செலவு, சுபகாரியம் மாதிரி பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே தேடி வரும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே பர்ஃபெக்ட் அமையும். நான் சொல்றது ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒரு பதஷ்ட குணம், ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க இனிமேல் லைஃப்ல நீங்க கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. என்ன காரணம் தெரியுமா? உங்களுடைய நட்சத்திர அதிபதியான செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு, சூரிய சேர்ந்திருக்காரு. இப்ப இடமோ வீடோ பூமியோ ஒரு சுப செலவு பண்ண ரெடியா இருங்க. இதுக்கு முன்னாடி திருமண வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வந்து இருக்காது. இப்ப பேசுவீங்க கண்டிப்பா. உங்களுக்கு தை மாசத்துக்கு அப்புறம் திருமணங்கள் கை கூடி வரும். நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நான் ரிஷபராசியை பொறுத்த எல்லாத்துக்கும் சொல்றேன். மூணு நட்சத்திரம் சொல்றேன், கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். திருமண வாழ்க்கை தை மாசத்துக்கு அப்புறம் செம்மையான யோகம் இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், கண்டிப்பா எடுங்க. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும்.